ஒரு பெர்ரிஸ் சக்கரம் திரும்பி வராத சிரிப்புக்காக காத்திருக்கிறது. சுவரில் ஒரு கடிகாரம். அதன் கைகள் அந்த நாளை கடந்து நகரவே இல்லை. வகுப்பறைகள் இன்னும் திறந்த புத்தகங்களை வைத்திருக்கின்றன. அமைதியில் பக்கங்கள் மஞ்சள் நிறமாகின்றன. எரிவாயு முகமூடிகள் காலியான மேசைகளில் தங்கியுள்ளன. நாட்காட்டிகள் எப்போதும் ஏப்ரல் இருபத்தி ஆறாரை குறிக்கின்றன. வெளியே பெர்ரிஸ் சக்கரம் அசையாமல் நிற்கிறது. அமைதியான அடுக்குமாடி குடியிருப்புகளில் நரிகள் அலைகின்றன. மரங்கள் விரிசல் தரைகள் வழியாக எழுகின்றன. வேர்கள் சூரிய ஒளியை தேடுகின்றன. உள்ளே நுழைந்தால் கீகர் கவுண்டர் டிக் செய்கிறது, பின்னர் கத்துகிறது. சில ஆய்வாளர்கள் கிசுகிசுக்கிறார்கள். யாரும் பார்க்காத போது மேனிக்வின்கள் திரும்புகின்றன. கேமராக்கள் நிழல்களை பிடிக்கின்றன, பின்னர் மினுமினுத்து இறக்கின்றன. ஒரு வெறிச்சோடிய மண்டபத்தில் ஒரு பியானோ சாய்ந்து பல தசாப்தங்களாக தூசியின் கீழ் சாவிகள் உடைந்தன. கீழே மருத்துவமனையின் இருண்ட அடித்தளத்தில் அயோடின் பாட்டில்கள் கரைபடிந்த துணியின் அருகே தூங்குகின்றன. நதி அமைதியான உலைகளை கடந்து செல்கிறது. அங்கு இன்னும் சங்கடமான கனவுகள் நீடிக்கின்றன. இரவில் குழந்தைகள் ஒரு காலத்தில் விளையாடிய இடத்தில் ஒளிரும் உருவங்கள் சுற்றித் திரிகின்றன என்று புராணங்கள் கூறுகின்றன. அதிகாரிகள் உண்மையை புதைத்தனர். உள்ளூர்வாசிகள் இரவு உண்மையில் முடிவடையவில்லை என்று கூறுகிறார்கள். இந்த நகரம் எல்லாவற்றையும் நினைவில் கொள்கிறது. சிரிப்பு, சைரன்கள், அதைத் தொடர்ந்து வந்த அமைதி. இப்போது இயற்கை அதை மீட்டெடுக்கிறது. ஆனால் காற்று இன்னும் நினைவால் முணுமுணுக்கிறது. சுவர்கள் இன்னும் கிசுகிசுக்கின்றன. வளராத குழந்தைகள் எஞ்சியிருக்கிறார்கள். மங்கலான புகைப்படங்களில், எதிரொலிகளில், உடைந்த கண்ணாடி வழியாக காற்று பாடும் தாலாட்டுப் பாடல்களில். இது ஒரு பேய் கதை அல்ல, இது உண்மையானது. பிரிப்யாட் இன்னும் காத்திருக்கிறது.